ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் நானூத்தி எண்பத்தி ஒன்று. விழுதாதெனவே, கல்யாணி ராகம், ஆதிதாளம்.
விழுதாதெனவே கருதாதுடனே வினை சேர்வதுவே புதிதாக. விழுதாதெனவே கருதாதுடனே வினை சேர்வதுவே புதிதாக. விருதாவினிலே உலகாயதமே வினவே மடவர் விருதாவினிலே உலகாயதமே வினவே மடவர் மயலாரே. அழுதா கெடவே அவமாகிடனாய் அடைவே கழியாது உனை போதி. அழுதா கெடவே அவமாகிடனாய் அடைவே கழியாது உனை ஓதி ஓதி அதற்கால் அடியே உணவாய் மறுவோர் அழிய வலமே தருவாய். உனை ஓதி அதற்கால் அடியே உணவாய் மறுவோர் அழியா வலமே தருவாயே. தொழுதார் வினைவே அடியோரவே புகழ்ச்சி பரமே தருதேவா. தொழுதார் வினைவே அடியோரவே புகழ்ச்சி பரமே தருதேவா. தேவா குலகோபதியே கருணாலயனே துதித்தாடிய திருவாழே. தேவா குலகோபதியே கருணாலயனே துதித்தாடிய பெருவாழே. எழுதாமரைமா முடிவே வடிவே இறைவா எனையாளுடையோனே. எழுதாமரைமா முடிவே வடிவே இறைவா எனையாளுடையோனே. இறைவா எதிரா அழுதாதனையே இணையாகைவாய் பெருமாளே. இறைவா எதுதான் அழுதாதனையே இணையாகைவாய் பெருமாளே. அழுதா கெடவே அவமாகிட நாள் அடவே கழியாது உனைவோரி. அழுதா கெடவே அவமாகிட நாள் அடைவே கழியாது உனைவோரி. உனைவோரி அலர்த்தாள் அடியே உறவாய் மறுவோ அழியா வரமே தருவாய். ஓதி
அழுதாள் அடியே உறவாய் வருவோ அழியாவனமே தருவாய்.
இறைவா எதுதான் அதுதானையே இணை நாகைவாய் பெருமாள்.
இறைவா எதுதான்
அதுதானையே இணை நாகைவாய் பெருமாளே.
பாடல் எண் நானூத்தி எண்பத்தி ஒன்று விழுதாதெனவே நாகப்பட்டினம் திருப்புகழ். விழு தாதெனவே கருதாது உடலை வினை சேர்வதுவே புரிதாக. விழு தாது எனவே விழுகின்ற தாது சுக்கிலம் என்று கருதாது உடலை உடலை கருதாமல் வினையின் சேர்க்கையே வினை பெருகுதலையே விரும்புவதாக. விருதாவினிலே உலகாயத மேலிடவே மடவார் மயலாலே. வீணாக உலகாயதம் போகமே மோட்சம் என்னும் புத்தி மேலிட்டதனால் மாதர்களின் மயல் காரணத்தால் அழுது ஆ கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனை ஓதி. அழுது ஆ கெடவே நான் அழுதும் ஆஹா கெட்டுப்போயும் அவமாகிட வீணாக நாள் அடைவே என் வாழ்நாள் முழுமையும் கழியாது கழிந்து போகாமல் உன்னை புகழ்ந்து துதித்து அலர்தாள் அடியேன் உறவாய் மருவு ஓர் அழியாவரமே தருவாயே. மலருற்ற உன் திருவடியே அடியேனுக்கு உற்ற உறவாக கூட்டி வைக்கும் ஒப்பற்றதும் அழியாததுமான வரத்தை தந்தருளுக. தொழுதார் வினை வேறொடியோடு அறவே துகள் தீர் பரமே தரு தேவா. தொழுகின்ற அடியார்களுடைய வினையின் வேர் அடியோடு அற்றுப்போக குற்றமற்ற மேலாம் பதவியையே தருகின்ற தேவனே, சுரர் பூபதியே, கருணாலயனே, சுகிர்தா அடியார் பெருவாழ்வே. தேவர்களுக்கு அரசே, கருணைக்கு இருப்பிடமானவனே, சுகிர்தா புண்ணியனே, அடியார்களுடைய பெருவாழ்வே, எழுதாமறை மா முடிவே வடிவேல் இறைவா என ஆள் உடையோனே. எழுதாமறை வேதத்தின் சிறந்த முடிவுப் பொருளே, கூறிய வேலையேந்தும் இறைவனே, என்னை ஆட்கொண்டுள்ளவனே, ஆளாக உடையவனே, இறைவா எதுதா அதுதாதனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே. இறைவனே, ஏதுதா அதுதா, நீ எதை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதை கொடுத்தருள்க. எனக்கு என்று ஒரு விருப்பம் வேண்டாம். தனையே இணை, தனக்குத்தானே இணையான நிகரான நாகப்பட்டினத்தில் வாழ்கின்ற பெருமாளே, மலருற்ற உன் திருவடியே அடியேனுக்கு உற்ற உறவாக கூட்டி வைக்கும் ஒப்பற்றதும் அழியாததுமான வரத்தை தந்தருளுக. வேதத்தை எழுதாமறை என்கின்றார். எழுதப்படாமல் வாய் மூலமாகவே தலைமுறை தலைமுறையாக வந்தமையால் எழுதாமறை எனலாயிற்று. எழுதும் மறை தேவாரம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.